ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடித்தோட்டத்தில் வந்து விதைகளை வந்து சேகரித்து நம்ம ஒரு விதை பேர் வந்து இப்போ கடந்த 10 நாளைக்கு முன்னாடி ஒரு விதை பேர் வந்து கொடுத்துருந்தாங்க. என்ன விதைகள் பார்த்திங்கன்னா 5 வகையான பூக்களின் விதைகள் கொடுத்துருந்தோம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா 2 வகையான கீரை விதையை கொடுத்துருந்தோம். ஒரு காராமணி, அப்புறம் புளிச்சக்கீரை. இந்த விதைகள் எல்லாமே விதை பகிர்வாக நம்ம ஒரு வீடியோ வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணாங்க. அந்த விதைகளை கேட்டு நமக்கு இந்த வாரம் ஃபுல்லுமே நமக்கு கவர் அனுப்பி தந்தாங்க. அதாவது செல்ஃபு கவர் வந்து நம்ம நண்பர்களை அனுப்பினாங்க. அது யார் யார் அனுப்புனான்னு சொல்லி நம்மளுடைய கம்யூனிட்டி போஸ்ட்லேயே வந்து நான் 2 தடவை நான் வந்துட்டு அப்லோட் பண்ணியிருந்தேங்க. அவங்க 26 நண்பர்கள், மொத்தம் 22ங்க. 22 நண்பர்களுக்கு விதைகளை இப்போ வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ வர ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை போட முடியாது, திங்கக்கிழமை வந்து நான் வந்து போஸ்ட்டில் வந்து உங்களுக்கு போட்டுருவேன். நீங்கள் வந்துட்டு உங்கள் போஸ்ட்மேனை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. இது யார் யாருக்கு வந்து விதைகள் ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லி உங்களுக்கு வந்துட்டு பேர் வந்து படிக்கிறேன். சங்கீதா தங்கவேலு அந்த sister, Kavitha, Vimala, Pavithra, Sankari, Senthilkumar, Sindhu, Arasappan, David, Mary Milton, Latha, Latha 2 Latha இருக்காங்க, கௌசல்யா, லட்சுமி, செல்வநாயகி, பரிமளா, ரமா ரமேஷ், வெங்கடேஷ், ரஞ்சிதா, அம்சத் ஹாசன், கீதா லிவிங்ஸ்டன். இப்போ மொத்தம் 22 நண்பர்களுக்கு நம்ம விதைகளை வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. இவங்களுக்கு திங்கக்கிழமை வந்துட்டு நான் அனுப்பிடுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நான் ஒரு வீடியோஸில் வந்து சொல்லியிருந்தேங்க, இந்த போஸ்ட் ஆஃபீஸில் போய்ட்டு ஒரு கவர் வாங்கி நீங்கள் எனக்கு அனுப்புகிறீங்க, அந்த கவர் மட்டும் எனக்கு வாங்கி அனுப்பாதீங்க. அது என்ன சரி எல்லாம் உள்ளார ஒரு கவர் நீங்கள் விதைகளை திருப்பி அனுப்புறதுக்கு ஒரு கவர் உள்ளார வைக்கிறீங்க பார்த்தீங்கன்னா, அதில் வந்து அதை சேர்ந்து ஒட்டிடுது. நான் பிச்சு எடுக்கும்போது அந்த மேலே உள்ளதெல்லாம் பிச்சு வந்துடுதுங்க. எனக்கு வந்து அப்புறம் திரும்ப அது நான் ஸ்டாம்பு ஒட்டுற மாதிரி இருக்குது, அட்ரஸ் தெரிய மாட்டேங்குது. ஏன்னா நீங்கள் அந்த மாதிரிலாம் வந்து அந்த கவரை வந்து வாங்காதீங்க. அப்புறம் ஸ்டேஷ்னரியில் வந்து வாங்குங்க. ஸ்டேஷ்னரியில் பார்த்தீங்கன்னா பல பல மாடலில் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய இங்கே பாருங்கள், ஸ்டேஷ்னரியில் இவ்வளோ பெரிய கவரு வந்து அனுப்புகிறீங்க. நம்ம வந்துட்டு இவ்வளோ பெரிய கவர் தேவையில்லைங்க. இது ஏதாவது வந்து பார்சல் அனுப்புறதுன்னா நம்ம அந்த இவ்வளோ பெரிய கவர் வைக்கலாம். இவ்வளோ பெரிய கவர் வந்து அனுப்புகிறீங்க, இது இவ்வளோ பெரிய கவர் தேவையில்லைங்க. ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா பல வகையான அந்த பாருங்கள், இதுவுமே பெருசு தான், ரொம்ப சும்மா நார்மல் சைஸ் வந்து அனுப்புனா போதுங்க. இந்த பாருங்கள், இப்போ இது இருக்குது பார்த்தீங்கன்னா, இதோட சின்னது இருந்தால் அனுப்புனா போதும். நம்ம வந்து பேக்கிங் பண்ணி உள்ளார வச்சு நம்ம அனுப்புகிறோங்க. நீங்கள் இது மாதிரி நீங்கள் வந்துட்டு அனுப்புங்க, பெரிய கவர்லாம் அனுப்ப வேண்டாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்த கவர் எல்லாமே நான் எல்லாருக்குமே அனுப்பிட்டேங்க. இனிமேல் கவர் வந்தால் தான் நான் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். இனி அடுத்தடுத்த விதை பேர் வந்து நம்ம சேனல் மூலம் வந்து நம்ம கொடுக்க போகிறோங்க. நம்மளுடைய வீடியோஸில் வந்துட்டு இப்போ ஒரு வாரமாகவே போடுற வீடியோஸ் எல்லாமே லாங்குவேஜ் மாறி வருது. அந்த வீடியோ ரன் ஆகும்போது அந்த மேலே கார்னரில் வந்துட்டு ஒரு ஸ்டார் பட்டன் இருக்கும். அந்த ஸ்டார் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடலாக்கா உங்களுக்கு லாங்குவேஜ் மாதிரி கிடைக்கும். நானும் என்னுடைய செட்டிங்ஸ்லாம் மாற்றி தாங்க வச்சுருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு அந்த மாதிரி வந்துச்சுனாக்கா நீங்கள் அந்த மாதிரி மாற்றி வச்சு பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த விதை பேர் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக கொடுக்க போகிறோங்க, கொடுத்துட்டே இருப்பாங்க. இப்போ தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. பூக்கள் விதைகள் வந்து கையில் இருந்தால் போட்டுருங்க. இந்த மாதம் வந்து இந்த சூப்பராக என்ன என்ன பூக்கள் இருந்தாலும் நம்ம சூப்பராக நமக்கு வந்து வரும். ஏன்னா கிளைமேட் வந்து நல்லா சேஞ்சாக இருக்குது. தொடர்ந்து நம்ம வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். நன்றி. Thank you, bye.